ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, காலையில கதிரவன் கண் பார்வையில கருப்பு சட்டையை மாட்டிக்கிட்டு அந்த மிதி வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். வண்டியை நானும் வளைஞ்சு நெளிஞ்சு பழைய வண்ணாரப்பேட்டையில இருக்கிற உருமாற்று முன்னூத்தி அறுபத்தஞ்சு உடற்பயிற்சி கூடத்துக்கு போனேன். அதாவது டிரான்ஸ்ஃபார்ம் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஜிம்முக்கு. அந்த உடற்பயிற்சி கூடத்துக்கு உற்சாகமா உள்ள போனா ஒரே கருப்பும் சிவப்புமா இருக்குது. ஆஹா, ஒருவேளை இது அவங்கள் தான் இருக்குமோ? இருக்காது இருக்காது. இவங்க கொஞ்சம் கண்டிப்பானவங்கப்பா. காலணி கொண்டு வரணும், துண்டு கொண்டு வரணும், உள்ள போறதுக்கு முன்னாடி கைரேகை வைக்கணும், இந்த மாதிரி பல விதிமுறைகள். அப்படி காலணியை மாட்டிட்டு இருக்கும் போது தான் நம்ம வாத்தியார் வந்தாரு. இவரை வந்து வாத்தியார்னு சொல்லலாம், இல்ல நீங்க உற்சாகமூட்டியும் சொல்லலாம், அதாவது மோட்டிவேட்டர். அவரும் கச்சிதமா காலணியை மாட்டிட்டு கிளம்பிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் உடற்பயிற்சி கூடத்தை உலா வர. உள்ள போன முதல் நிமிஷத்துல இருந்து ஆச்சரியம், என்ன சுத்தமா இருக்குதுப்பா. அங்க நிறைய ஊக்குவிக்கிற குறியீடுகள் இருந்துச்சு, அதாவது மோட்டிவேஷனல் சயின்ஸ். விட்றாதரா, அதாவது don't quit, அல்கு நொறுக்கு, அல்கு ஸ்மாஷ், அலப்பற கிளப்புறோம், உடற்பயிற்சி செய்யறோம், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, தரமான உடற்பயிற்சி கூடம் தான். இங்க மூணு தளங்கள் இருக்குது. இப்ப நான் கீழே இருக்கிறேன், முதல் மாடிக்கு போடலாமா? ஆ, இங்க பாரா நம்ம தலை. வணக்கம் தலை, வணக்கம். இந்த முதல் மாடியில தான் இந்த வளைந்த ஓடு பொறி இருக்கு, அதாவது கர்வ்டு ட்ரெட்மில். இந்த வளைந்த ஓடு பொறியில எவ்வளவு நன்மைகள் இருக்கு தெரியுமா? இது வரைக்கும் நீங்க இதை முயற்சி செய்யலாம், ஒரு தடவையா முயற்சி செஞ்சு பாருங்கப்பா. அது மட்டும் இல்ல, இந்த தளத்துல இருதயத்தை சீராக்குற நிறைய உபகரணங்கள் இருக்குது. இதுல ஒரு நகைச்சுவை என்ன அப்படின்னா, குண்டாகிறோம் மட்டும்தான் இந்த மாதிரி கருவிகளை உபயோகிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இருதயம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒண்ணு தானப்பா. பலு தூக்குறேன் பலு தூக்குறேன் அப்படின்ட்டு இதயத்தை விட்டுறாதீங்கப்பா, பாத்துக்கோங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மூணாவது தளத்துக்கு போனேன். இங்க பாருப்பா, பி வி சிந்து ஓவியத்தை வச்சிருக்காங்க, பாராட்டணும். அக்காவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு இந்த மூன்றாம் முக்கிய தளத்துக்கு போனேன். எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்பா. ஏன்னா கிராமத்துல இருக்கிற நெற்பயிர்கள் மாதிரி சும்மா பச்சை பசேன்னு இருக்கும். அது மட்டும் இல்ல, எனக்கு பிடிச்ச ஒரு குறியீடுக்கு தான் இருக்குது. இப்ப தெரிதா நான் ஏன் தனியா சுத்தி இருக்கிறேன்னு? அது பக்கத்துலேயே தான் பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய இடம் ஒன்று இருந்தது. யாராவது உள்ள இருக்கீங்களா அப்படின்னு எட்டி பார்த்தேன் பாருங்க. பாலாஜி, இது பொம்பளைஸ் மட்டுமே போகக்கூடிய இடம், ஆம்பளைஸ் போகக்கூடாது, ஒழுங்கா வெளில வந்துரு, விவகாரம் ஆயிட்டோம். அப்படியே அந்த குத்து பையில நாலு குத்த போட்டேன். அப்படியே நமக்கு கணபதி ஐயர் தான் ஞாபகத்துக்கு வந்தாப்புல. அப்பதான் அங்க உடற்பயிற்சி செஞ்சுட்டு அந்த எடைகளை அப்படியே விட்டுட்டு போனதை பார்த்தேன். ஏண்டா இதெல்லாம் எடுத்து வைக்க மாட்டீங்களாடா, தனியா வந்து செய்யணுமா ஒரு ஆளு? அங்க எழுதி போட்டும் திருந்த மாட்டாங்களேப்பா. மலை மாமிசம் மாதிரி உடம்பு இருந்தா மட்டும் பத்தாது, போட்ட எடைகளை எடுத்து வைக்க தெரிஞ்சிருக்கணும்பா. குரங்கிலிருந்து பிறந்தானா குரங்கே ஒருவேளை இவன் தானா, இந்த மாதிரி குரங்கு செஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் எங்க வாத்தியாரும் சில பல உடற்பயிற்சிகளை செஞ்சோம். சில பல இல்ல, நிறையவே செஞ்சோம். ஓடுறது, குதிக்கிறது, பளு தூக்குறது, கைக்கு வேலை கொடுக்கறது, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா, வண்டி ஓட்டுறது, குதிரை ஓட்டுறது, இந்த மாதிரி நிறைய செஞ்சு களைச்சே விட்டேன் ஐயா. அப்படி எல்லா பயிற்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது தான் அதை பார்த்தேன். எப்பா மலை மாமிசங்களா, நீங்க விட்டு போற இடம் யார் எடுக்கிறாங்க பாத்தீங்களா? இந்த அக்கா எடுக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து எடுத்து வைங்கப்பா. பாலாஜி என்ன சொல்ல விரும்புறாரு தெரியுமா? உடற்பயிற்சி செய்ய வாப்பா, அதை செஞ்சு முடிச்சவன எடையை எடுத்து வச்சுட்டு போப்பா அப்படின்னு. பயிற்சி முடிஞ்சவன பக பகன்னு வெளியில போய் களைப்புல உட்காந்துட்டோம். இப்ப வீட்டுல போய் கொட்டிக்கணுமே, ஆத்தா வாய்க்கு ருசி நல்லா தான் செஞ்சு வச்சிருப்பாங்க.